Rahu Ketu Peyarchi Natchathira Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு மகரம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பேச்சாற்றல் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வார்கள். புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடி வரும். வருமானம் நல்ல முறையில் வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில் செல்ல மனம் நினைக்கும். எனவே மனதை கட்டுப்படுத்திக் கொண்டு நேர்வழியில் செல்லவும். இதன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்வு அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சிலர் நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை பெறுவார்கள். மேலும் அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வீர்கள். மேலிடத்தின் நம்பிக்கைக்குரியவராக இருப்பீர்கள். கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீர்கள். தொண்டர்களின் ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆயினும் எவரையும் பகைத்துக் கொள்ளாமல் உங்களின் வேலைகளை மட்டுமே கவனமாக இருக்கவும். கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். சக கலைஞர்களிடம் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் செய்தொழிலும் வியாபாரம் வணிகம் ஜீவனம் எதுவானாலும் இக்கட்டும் இடைஞ்சலும் ஏற்படுவதால் எதையும் கிண்டி கிளறி கொண்டிருக்காமல் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எதிர்பார்க்கிற அளவுக்கு கலகலப்போ ஒத்துழைப்போ கிடைப்பது கஷ்டம். பண விஷயத்திலும் பலவிதமான சங்கடங்கள் ஏற்படலாம். பொன் பொருள்களை அபிவிருத்தி செய்து கொள்வதும் சுலபமாக இருக்காது. ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் உத்தியோகஸ்தர்களுக்கு கை நிறைய சம்பளம் என்றாலும் குடும்ப செலவினங்களுக்கு பற்றாக்குறை நிலைமை நான் புதிய கடன்கள் உண்டு. பழைய கடன் பாதிப்பு எதுவும் தந்திராது. சிலருக்கு இடமாற்றம், இலாக்கா மாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவது உண்டு. சிலருக்கு தற்காலிகமான பதவி உயர்வு ஏற்பட்டாலும் லாபம் எதுக்கும் எந்த நியாயமில்லை. செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் உதயமாகும். நிதி நெருக்கடிகள் ஏற்படாது. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடப்பீர்கள். இத்தன்மைக்கு சில அன்புள்ளங்களுக்கும் சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும்.